ஒவ்வொரு நாளும் எந்தெந்த காரியத்தை செய்தால் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களை தொந்தரவு செய்யலாம், அவருடைய வாழ்க்கையில இடையூறை செய்யலாம் என்ற முறையிலே ரூம் போட்டு யோசிப்பாங்க போல இருக்கே ஆர்எஸ்எஸ்ல. ஒவ்வொரு நாளும் என்ன செய்யலாம், இன்றைக்கு என்ன செய்தால் இந்த மக்களை அவமானப்படுத்தலாம், இன்னைக்கு என்ன செய்தால் இந்த மக்களை துன்புறுத்தலாம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்திய அரசியல் சட்டத்துக்கு விரோதமான முறையிலே நாளைய தினம் டாக்டர் அம்பேத்கருடைய பிறந்த தினம், இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கி தந்த அந்த மாபெரும் தலைவர் அம்பேத்கர் அவர்கள் உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் சாசனங்கள் எல்லாம் எடுத்து படிச்சு அமெரிக்க சாச அரசியல் சாசனம், பிரான்ஸ் நாட்டுடைய அரசியல் சாசனம், இங்கிலாந்துடைய அரசியல் சாசனம் என்று உலகம் முழுமை இருக்கக்கூடிய அரசியல் சாசனங்கள்லாம் படித்து வடித்து கொடுத்த இந்திய அரசியல் சாசனத்தை முடிக்கும் பொழுது சொன்னார்கள், இது நல்லவர் கையில இருந்தா நல்ல அரசியல் சட்டம், கெட்டவன் கையில இருந்தா அது கெட்டது என்று அன்றே அண்ணல் அம்பேத்கர் மோடி வகைரா வந்துருவாங்க போல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. ஒரு மோசமான அரசியல் கட்சியுடைய கையிலே இன்றைக்கு இந்த அரசியல் சாசனம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை விழுந்து கும்பிடுறாரு. பாராளுமன்றம் நுழையும் போது தரையில விழுந்து கும்பிடுகிறார். ஆனால் ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்திய நாட்டை ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் பிரிக்கக்கூடிய ஒரு மோசமான விளைவுகளை செய்களை இந்த அரசு கடந்த பத்தாண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பாபர் பள்ளிவாசல் இடித்ததிலிருந்து தொடர்ச்சியான முறையிலே முத்தலாக்கா இருக்கலாம், காஷ்மீரில் முன்னூத்தி எழுபதாவது சரத்து என்று அந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி அவர்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. ஒன்றிய அரசாங்கம் மாற்றி அமைத்ததில் இருந்து தொடர்ச்சியாக முஸ்லிம் மக்களுக்கு ஒவ்வொரு கெடுதலையும் செய்து கொண்டு கடைசியாக மாட்டிறைச்சி கொண்டு போனா என்று சொல்லி அந்த மக்களை எல்லாம் அடித்தார்கள். அவருடைய வீடுகள்லாம் புல்டோசரை வைத்து பல ஆயிரக்கணக்கான வீடுகளை இடித்தார்கள். இப்பொழுது கொண்டு வந்து வக்பு வாரிய அந்த சட்டத்தின் திருத்த சட்டத்தின் மூலமாக அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை எப்படியெல்லாம் பறித்து விடலாம், எப்படியெல்லாம் சட்டங்களை கொண்டு வந்தால் அந்த மக்கள் கையில இருக்கக்கூடிய சொத்துக்களை பறிக்கலாம், தன்னுடைய கையில எடுத்துக்கொள்ளலாம் என்ற முறையிலே இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இருக்கிறார்கள். வக்பு வாரியத்திலே முஸ்லீம் தானே இருக்கணும், இந்துக்களை ஏன் கொண்டு போய் போடுற? திருப்பதி தேவஸ்தானத்துல முஸ்லீம் ரெண்டு பேரை சேர்ப்பீர்களா? காரைக்குடி முத்துமாரியம்மன் கோயில ரெண்டு பேரை சேர்ப்பீர்களா? சிவகங்கையில இருக்கக்கூடிய இந்து மத கோயில்ல முஸ்லீம்களை தக்கார்களை போடுவீர்களா? உங்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டமா என்று கேட்கிற நாங்கள். இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு ஜாதியும் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கடமைகளை பின்பற்றுவதற்கு அரசியல் சாசனம் உரிமையை கொடுத்திருக்கிறது. எதற்காக வக்பு வாரியத்தில் இருக்கிறதுக்கு ரெண்டு பேரை கொண்டு போற? இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்காரர் என்ன சொல்கிறார்கள்? இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு அறநிலைத்துறை என்ற முறையிலே கோயில் சொத்துக்களை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். எங்க கொடுங்கிற இங்கே. ஆனா முஸ்லிம்கள் தனியா வச்சிருந்தா அது அரசுக்கு கொடுங்கிற. என்ன அநியாயம்?
ஓம்டு சொத்தை அறநிலைத்துறை அருமையா நடத்திட்டு வர்றாங்க. திராவிட மாடல் அரசு அறநிலைத்துறையை மிக அருமையான முறையில் நடத்தி வருகிறார்கள். நடத்தாதே என்கிட்ட குடு என்று சொல்கிறார்கள். ஆனா வக்ஃபு வாரியத்தை அரசாங்கத்தில கூட அது முஸ்லீம்ல இருந்துட்டு போகுது, நீ அதுதானே இந்துக்களுக்கு கேட்கிற. அவங்க முஸ்லீம்களை இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியத்தை அவர்கள் நடத்துவதில் என்ன உனக்கு சங்கடம் இருக்கிறது? பல லட்ச கோடி கணக்கான சொத்துக்கள் இருக்கிறது, அதை முஸ்லிம்கள் ஆளலாமா? அவர்கள் கையிலே வைத்திருக்கலாமா? அதற்கு எப்படி கொள்ளையடிப்பது? என்ன சட்டம் கொண்டு வந்திருக்க? அஞ்சு வருஷம் முஸ்லீம் சர்டிபிகேட் கொடுக்கணுமா ஐயா? நீங்க எல்லாம் நான் தான் முஸ்லீம் என்று அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்திருக்கேன். இது என்ன நிறுவனத்துல வேலை பார்க்கிறாங்களா? எந்த கம்பெனில வேலை பார்க்கறாங்க? என்ன சான்றிதழ் கொடுக்கணுமா? முஸ்லீம் என்று ஐந்து வருஷத்துல அஞ்சு வருஷமா நான் முஸ்லீமா இருக்கிறேன், அதற்கு பின்னாடி என்னுடைய சொத்தை கொடுக்கிறேன். ஆனா நாசமா போனவர்களே, ஏன் சொத்தை நான் கொடுக்கிறதுக்கு நீங்க யாரு நான் கேட்கிறேன். நான் திருட சொத்தா, அடுத்த சொத்தா, ஆனா எங்க அப்பா சொத்தியா, நான் உருவாக்குற சொத்தியா? ஏன் சொத்தை என் மதத்தை கொடுக்கிறேன், இன்னொரு மதத்தை கொடுக்கிறேன், நான் கொடுப்பதற்கு நீ யாரு? என்னடா சாப்பிடுறதுல இதை சாப்பிடணுங்கிற, சட்டை போடுறதுல இதை சட்டை போடணுங்கிற, இந்த மொழியை தான் பேசணுங்கிற, இன்னைக்கு வந்து ஓன் சொத்தை நான் எடுத்துக்குவேன், கலெக்டர் பராமரிப்பார். என்ன எங்களுடைய சொத்தை பராமரிக்க வக்பு வாரியம் இருக்கிறதையா? நாங்கள் பராமரித்துக் கொள்கிறோம், நீங்க எதுக்கு என்று கேட்கிறோம். நம்ம நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கக்கூடிய அந்த மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போறாருயா. அமெரிக்காவுக்கு போய் அந்த ட்ரம்புக்கு முன்னாடி கையை கட்டி உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு. நான் சொல்றேன், ஆயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வங்காளதேச யுத்தம் வருகிறது. வங்கதேசத்திலிருந்து ஒரு கோடி அகதிகள் இந்திய நாட்டுக்கு வந்துட்டாங்க. சோறு போட முடியல. இங்க இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு தான் தெரியும், அஞ்சு காசு ஸ்டாம்ப் போட்டோம், அஞ்சு காசு ஸ்டாம்ப் போட்டி அந்த மக்களுக்கு சோறு போட்டாங்க இந்திரா காந்தி அம்மா. அந்த அம்மா வந்து நேர அமெரிக்காவுக்கு போச்சு. நிக்சனை போய் பார்த்து, நிக்சன் அமெரிக்க அதிபர், பக்கத்துல உட்கார்ந்திருக்க கிசிங்கர், அவர் தான் மிகப்பெரிய ராஜதந்திரி. அந்த கிசிங்கர் கேட்கிறாரு அந்த நிக்சன், அந்த அம்மா வருது என்னையா பேசான்னு, நீ வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு, அந்த அம்மா திட்ட போகுது உன்னைய. இந்திரா காந்தி அம்மா போச்சு, ஐயா ஒரு கோடி அகதிகள் வந்து விட்டார்கள், என்னால பொறுக்க முடியாது, நான் பாகிஸ்தான் மேல படையெடுக்க போறேன், அந்த நாட்டை ரெண்டா பிரிக்க போறேன், உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்க வரல, சொல்லிட்டு போக வர்றேன், சியூன்னு சொல்லிட்டு வந்து படையெடுத்து பதினாலு நாள வங்கதேசத்தை உருவாக்கிய அந்த ஆளுமை மிகுந்த பிரதம மந்திரி எங்கே கையை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்க ட்ரம்புக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பிரைம் மினிஸ்டரா? நான் கேட்கிறேன் ஐயா, கையை கட்டிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன். அவன் அவன் நம்ம ஆளுகளை என்ன பண்ணாங்க? வேலை தேடி போனவனை கொள்ளையடிக்க போனான் அமெரிக்காவுக்கு, வேற எதுவும் திருட்டுத்தனம் பண்ண போனானா? இல்லையே. வேலைக்கு போனான கையில விலங்கு, கால்ல விலங்கு, சலங்கை கட்டி கைதி மாதிரி அனுப்புறான். அதை கேட்கறதுக்கு உனக்கு நாதி இல்ல, அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல, நீ வக்ஃபு போர்டுக்கு எதுக்கு வர்ற நான் கேட்கிறேன். அதையில நீ கேட்கணும். என்னுடைய மகளை, என்னுடைய மக்களை எப்படி நீ கை விலங்கு போட்டது கேட்கணுமா இல்லையா? சின்னஞ்சிறு நாடு கொலம்பியா விமானத்தை அனுப்பி அவனை கூட்டிக்கிட்டு வர்றான், நீ பாத்துக்கிட்டு நிக்கிற.
வாயை மூடிக்கிட்டு இருக்க. மோடியை வச்சுக்கிட்டே சொல்றானே அந்த ஆளு, இந்த இந்தியாவில் அதிகமா வரி போடுற தொலைச்சு போடுவேன் தொலைச்சேன்னு இந்த ஆளு தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு பிரைம் மினிஸ்டர் இருக்கிற? எதுக்கு பிரைம் மினிஸ்டர் இருக்கு? இது பத்திரிகையாளர் கூட்டத்துல பதில் சொல்ல தெரியல, ஆங்கிலத்துல கேட்டதுக்கு பதில் சொல்ல தெரியல. ட்ரம்ப் சொல்றாரு, மோடிக்கு தெரியாது, நான் சொல்றேன். ஆனா வெக்கம் கட்டவர்களா? இதெல்லாம் இதை யாருமே கேட்கிறது? இதையெல்லாம் நீங்க கேட்டுருவீங்க. சந்தடி சாக்குல நேத்து என்ன ஆகி போச்சு? ஐம்பது ரூபா விலைவாசி ஏத்திட்டாங்க சிலிண்டருக்கு, ரெண்டு ரூபா பெட்ரோலுக்கு ஏத்திட்டு. அதையெல்லாம் நீங்க கேட்டக்கூடாது. அதையெல்லாம் கேட்காம இருக்கிறது தான் இந்த வக்பு, இந்த மாதிரி முத்தலாக்கு, காஷ்மீர் பிரச்சனை. இதை நம்ம பேசிக்கிட்டு மண்டை உடைச்சிக்கிட்டு இருக்கும் போது அம்பானிக்கு அதானிக்கு என்ன செய்யணுமோ அந்த நாட்டை கொண்டு விலைய விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? கோச்சுக்காத ஒண்ணு ஒண்ணு சொல்லிடுறேன். இப்ப என்ன சொல்லிக்கிறாரு தெரியுமா? இவ்வளவுக்கு விலைவாசி ஏற்றத்துக்கு யாரு காரணம்? பெட்ரோல் ரெண்டு ரூபாய் ஏத்துறதுக்கு யாரு காரணம்? ஐம்பது ரூபாய் சிலிண்டருக்கு யாரு காரணம்? அவுரங்கசீப்பு காரணம். ஆடப்பா, இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்த டெல்லி பாதுஷாயா, அவர் மிகப்பெரிய பாதுஷா, டெல்லியில இருந்தவர். அவர் நினைச்சிருந்தா மிகப்பெரிய தாஜ்மஹால் மாதிரி கல்லறையை கட்டியிருக்கலாம். அந்த ஆளு சாதாரண முறையில இறந்து போன சமாதி இருக்கியா, அதை போய் தோண்டி எடுக்கணும். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய மோசடித்தனம். அதுதான் இந்திய நாட்டுக்கு இன்னைக்கு தேவையா? அவருடைய அந்த கல்லறை இடித்து விட்டால் விலைவாசி இறங்கி விடுமா? எங்க பிள்ளைகளை நல்லா படிச்சிருவாங்களா? எங்க பிள்ளைகளுக்கு வேலையில்லா திண்டாட்டம் ஒளிஞ்சிருமா? நாங்கெல்லாம் கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்து விட முடியுமா? சொல்லுங்கள் மோடி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியை சொல்லு. இந்த தேசத்தை விலை பேசுற அம்பானிக்கு அதானிக்கு அடமான வைக்கிறிய, அதை கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நம்மளை பிரிப்பதற்கு மதத்தை சொல்ற, ஜாதியை சொல்ற, எல்லாத்தையும் சொல்ற. கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். இந்தியாவை வந்து யாரு பிரிச்சா நேற்று சொல்றாரு அமித்ஷா, காங்கிரஸ்காரன் இந்தியாவை ரெண்டா பிரிச்சு விட்டாங்க, பாகிஸ்தானை கொடுத்து விட்டா. யாரு கொடுத்தா? ஓம் கோல்வால்கர் சொன்னான் ஐயா, டூ நேஷன் தியரி. உன்னுடைய தலைவர் சாவர்கர் தான் முதல் முதல்ல சொன்னது டூ நேஷன் தியரி, ரெண்டு நாடா பிரிக்கணும் என்று சொன்னது ஆர் எஸ் எஸ் காரன், வேற எந்த கட்சியும் சொல்லல. கடைசியா உட்கார்ந்து பேசுறாங்க, என்ன பண்ணு மகாத்மா காந்தியடிகள், நேரு, ஜின்னா உட்கார்ந்து பேசுறாங்க. காந்தி சொல்றாரு, ஐயா ஜின்னா பிரிக்காத, நீயே பிரைம் மினிஸ்டர் இருந்துக்க. அவர் சொல்றாரு, உங்க நல்ல எண்ணத்துக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் சொல்றாரு, ஜின்னா நான் இருக்கிறேன், இந்த நேரு இருக்கிறாரு, நாங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம சகோதரர்கள் அப்படியா கொன்று கொழிச்சு அழிச்சிருவாங்க, எங்க மேல நம்பிக்கை இல்லையா? சிரிக்கிறார் ஜின்னா. ஐயா உங்க மேல நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு பின்னாடி ஒரு மதவெறியன் வந்தா என்னுடைய மக்களை யார் பாதுகாப்பார் என்று கேட்டாரு ஜின்னா. அன்னைக்கு கேட்டாரு, Jinnah was correct, Gandhi was wrong. ஆறே மாசம் போட்டு தள்ளிட்டான் ஐயா. இந்திய மக்கள் மீது வச்சிருந்த நம்பிக்கையை தகர்த்து போட்டாங்களே அந்த அயோக்கியர்கள். அதை எதிர்த்து போராட்டம், முஸ்லிம் மக்களை பாதுகாப்போம். நாங்கெல்லாம் எதுக்கு ஓட்டுக்கா இல்லை, ஓட்டுனா மெஜாரிட்டி மக்கள்கிட்ட போகணும். வாக்கு வங்கி அரசியல் பண்றாங்க, வாக்கு வங்கி அரசியல் பண்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கம்யூனிஸ்ட் வாக்கு வங்கி, வாக்குனா பெரிய பெரும்பான்மையாவில் ஆதரிக்கணும். நாங்க ஏன் சிறுபான்மை ஆதரிக்கிறோம்? அட கூமுடத்தனமா பேசுறீங்களே மோடி அவர்களே, பெரும்பான்மை ஆதரிச்சா தானே ஓட்டு வாங்கலாம். நாங்க சிறுபான்மை மக்களை எதற்கு ஆதரிக்கிறோம் தெரியுமா? ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக, இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்காக, எல்லா மக்களுக்கும் இந்த நாடு சொந்தம் என்பதை பாதுகாப்பதற்காக. அதற்கான முறையிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உங்களோடு தோளோடு தோள் இருக்கும். இறுதி வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.